குருவே சரணம். ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல். சிறுவளர் சுடர் உருவே, சிவைக்கரமமருருவே, அருமறை புகழ் உருவே, அறவர்கள் தொழும் உருவே, இருள் தகும் ஒளியுருவே, என நினை எனதெதிரே குருமுகன் முதன்மையிலே கொணர்தி உன் இறைவனையே. மறைபுகழ் இறைமுனரே மறை முதல் பகருருவே, பொறைமலி உலகுருவே புனநடை தரும் உருவே, இறையுல முக உருவே, என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தி உன் இறைவனையே. இதரர்கள் பலர் புறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவென தேர் வளர்சரனிடை எனமாம் சதுரொடு வறுமையிலே தடவரை அசை உறவே குதி தரும் ஒருமையிலே கொணர்தி உன் இறைவனையே. பவனடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதலனியே நகை பலமிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடிவளமே குவலயம் வறுமையிலே கொணர்தி உன் இறைவனையே. அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மலவுரு உடையவனே மதினணி பெரியவனே இளவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குலகது மிளிர்மயிலே கொணர்தி உன் இறைவனையே. இணை அரும் ஆறுமுகனே இதசசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன அறவுரமே தலைவுற எழுதரும் ஓர் குணமுரு மணிமயிலே கொணர்தி உன் இறைவனையே. எளிய என் இறைவக்குகா என நினை எனதெதிரே வெளி நிகழ்த்திரள் கலை மீன் இத்திரை என மிடைவான். பல பல பெனுமினுமாம் பல சிறை விரிதரு நீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தி உன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே கல கல கலயனமாம் கவினோடு வருமயிலே குலவிடு சிகை மயிலே கொணர்தி உன் இறைவனையே. இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனி வரரெழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு தொகு தொகுவெனவே சுரநடமிடு மயிலே குகபதி அமர் மயிலே கொணர்தி உன் இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருணயன் அரண் எனவே அகனினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவிடு களமயிலே குரு பல அபிர்மயிலே கொணர்தி உன் இறைவனையே கொணர்தி உன் இறைவனையே கொணர்தி உன் இறைவனையே. முருகா குமரா குஹா முருகா குமரா குஹா முருகா குமரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடியிலே சரணம் சரணம்.